Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Sigappu Arisi Puttu. இது சிகப்பு அரிசி பாரம்பரிய அரிசி வகையை சார்ந்தது. Maya Bazaar Nirmala Gajendran அப்படிங்கிற என்னோட யூடியூப் சேனலில் சிகப்பு அரிசி இடியாப்பம்ங்கிற ரெசிபியில் சிகப்பு அரிசியை எப்படி ஊற வச்சு மில்லில் அரைச்சி வறுத்து சலிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம்.
சிகப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன்.
இந்த சின்ன மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு போடுறேன்.
சலிச்ச கிரானுவல்ஸில் கொஞ்சம் நம்ம புட்டுக்கு போட்டுக்கலாம், அப்போ தான் உதிரியாக கிடைக்கும். ஒரு பிஞ்சு பவுடர்ட் சால்ட்டு போடுறேன். நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணி லேசாக தெளித்து பிசைவோம். முதல்ல நிறையா ஊற்றக்கூடாது, நம்ம பெசரி பார்த்துக்கிட்டு தான் ஆட் பண்ணணும். தண்ணி கம்மியாக இருந்தாலும் வேகாது. நம்ம கட்டி விழுகுதுன்னு கவலைப்படக்கூடாது. கட்டி விழுந்தாலும் நம்ம மிக்சியில் விப்பரில் ஒரு பீட் பண்ணால் உதிர்ந்துடும். சரியாக தண்ணி தெளித்தா நம்ம மிக்சி யூஸ் பண்ண தேவையில்லை. சின்ன சின்ன கட்டியாக இருந்தால் உடச்சி விட்டுக்கலாம். லேசாக ப்ரெஸ் பண்ணால் இப்படி பிடி கொழுக்கட்டியாட்டம் வரணும். உதுத்துனா உதிர்ந்துடணும். இதுதான் சரியான பதம். தண்ணி போதும். ஒன்று ரெண்டு கட்டி இருந்தால் அப்படி லேசாக பண்ணுனா வந்துடும். இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லி தட்டத்தில் Puttu மாவை போட்டாச்சு. தேங்காய் துருவலை இதில் போட்டுடலாம். மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும். நம்ம வறுத்த மாவுங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. எடுத்துருவோம். லேசாக கட்டியை ஃபோர்க்கில் உடச்சி விட்டோம்னா உதிரியாக வந்துடும். நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். விருப்பப்படுறவங்க வெள்ளைப்பாகும் போட்டுக்கலாம், வெள்ளை சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டியை நல்லா சீவி போடணும், இல்லாட்டி மிக்சியில் பவுட்ரு பண்ணி போடணும். கட்டியாக போட்டால் கரையாது. இதை லேசாக ப்ரெஸ் பண்ணி மூடி வைப்போம். ரெண்டு நிமிஷம் தள்ளி நெய் போட்டு சர்வ் பண்ணலாம்.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஏலக்காய் ஒன்று தூள் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம உருக்கின நெய்யை ஊற்றி கலந்து சர்வ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு கருப்பட்டி ரொம்ப நல்லது, போன்ஸுக்கெல்லாம் நல்லதும்பாங்க. ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுறதும் நல்லது.
Sigappu Arisi Puttu ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, பெரியவங்களும் வித்தியாசமாக விரும்பி சாப்பிடுவாங்க. விரைவில் செய்யக்கூடிய டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.